சிறுவர்களுக்கான விளையாட்டு மைதானம் அமைத்து தரப்பட வேண்டும். முன்னெல்லாம் நான் வரப்ப கிரிக்கெட் பேட்டு கேட்பீங்க, இப்ப வந்து மைதானம் வேணும்னு கேக்குறீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப கோயில் கட்டி கொடுங்கன்னு கேக்குறீங்க, அதை நான் செஞ்சு தருவேன், எத்தனை லட்சம் ஆனாலும் உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு முந்நூறு ஐநூறுன்னு இந்த ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் அவங்க புத்தி மாதிரி சின்ன புத்தியோட செயல்படுறாங்க. கொடுத்தா உங்களுக்கு ஆளுக்கு ஒரு லட்சம் கொடுத்தான்னா ஓகே, கரெக்டா? அது கஞ்சா அப்படின்னு போதையெல்லாம் வித்து கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுங்க, சரிதானே? நம்ம இளைஞர்களை நீங்க விளையாட்டு மைதானம் வேணும்னு கேக்குறீங்க, அவங்க போதை மருந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியாளர்கள் பண்றான், சரிதானே? இந்த ஆட்சிக்கு முடிவு கொண்டு வரணும். அன்னைக்கு பிரதமர் மோடி சென்னை வந்த போய் சொன்னார், அவரு நம்ம அம்மா மாதிரி கம்பீரமான மனிதர், இரும்பு மனிதர். ஆனா என்ன சொன்னார், என்ன உறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி உதவியோட போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு. உங்களுக்கு தெரியும், சாதாரணமா நம்ம டாஸ்மாக் சாருக்கே மனுஷன் குடும்பத்தை அழிச்சு விடுது. இந்த போதை மருந்து சாப்பிட்டா அவ்வளவுதான், அவன் பைத்தியம் முடிச்சு சாக வேண்டியதுதான். ஒரு ட்ரிப் அதுக்கு அடிக்ட் ஆயிட்டான்னா அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியில வர முடியாது. அதெல்லாம் பல நாட்டு தீவிரவாதிகள் சதியால இந்தியாவை உலகத்திலே சிறந்த நாடாக முன்னேறி கொண்டிருக்கிறது. மோடி அவர்கள் சிறந்த ஆட்சியில பத்து ஆண்டுகள்ல அமெரிக்கா போன்ற நாடுகளே நம்மை பார்த்து பாராட்டுகின்ற அளவுக்கு நம்ம நாடு உயர்ந்திருக்கா இல்லையா?